குளிர்பானம் என்கிறது சாஃப்ட் ட்ரிங்க்ஸு நீங்கள் சொல்கிறீங்க, அது பேர் தான் சாஃப்ட் ட்ரிங்க்ஸு. ஆனால் இருக்கிறதுலே ஹார்டஸ்ட் ட்ரிங்க் அது. குளிர்காலத்தில் உங்களுக்கு என்ன வேணும்? வெயில் காலத்தில் என்ன வேணும்? தண்ணி, வாட்டர் எவாபரேட் ஆகுது. நீங்கள் வெயிலில் போனீங்கன்னா வேர்வை, அது வாட்டில் வேர்த்து கொட்டும். உங்களை அறியாமலே அந்த பெர்ஸ்பிரேஷனில் போயிட்டே இருக்கும், வேர்வை போகும். வேர்வை தெரியாமல் கூட நிறைய வேர்வை போயிட்டுருக்கும். ஏன்னா நம்முடைய இரத்த நாளங்கள், தோலுக்கு அடியில் இருக்கிற இரத்த நாளங்கள்லாம் விரிவடைஞ்சிரும். அப்போ தோலுக்கு அதிகமாக ரத்தம் போகிறதுனால அந்த வேர்வை சுரப்பிகள் எக்ஸஸாக வேலை பார்க்கும். நீங்கள் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ்லேயே படித்தது தானே, சயின்ஸ் பாடத்தில் வரும், ஒழுங்காக படிச்சிருந்தா ஞாபகம் இருக்கும். அதை வந்து நிறைய போகிறனால கிட்னி ஃபங்க்ஷன் குறைஞ்சிருது, கிட்னிக்கு சப்ளை குறையும். எப்படியோ யூரியா கிரியாட்டின் அந்த உப்பு சத்தை வெளியேற்றணும். அது எங்கே போயிருது? ஸ்கின்னுக்கு போயிருது. ஸ்கின் ஓவர்டேக் பண்ணி போயிடுது. அப்போ நீங்கள் நிறைய தண்ணி குடித்தாலும் வேர்வையாக நிறையா போகிறனால கிட்னிக்கு நிறையா தண்ணி போகாது. அப்போ யூரின் அவுட்புட் குறையும். அதையும் மீறி நீங்கள் தண்ணி குடிக்கணும். அப்போ தான் கிட்னியில் ஸ்டோன் வராமல் பார்த்துக்கலாம். தண்ணி தான் குடிக்கணுமே தவிர அந்த ஜூஸு எந்த வகையிலையும் ஹெல்ப் பண்ணாது. தண்ணிக்கு தண்ணி தான். அதுக்காக நம்ம ஊரில் தண்ணி வேறு மாதிரிலாம் தண்ணி நினச்சிடக்கூடாது. தண்ணி குடிக்கணுமே தவிர அடிக்கக்கூடாது. தண்ணி எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். குளிர்ந்த தண்ணி தான் குடிக்கணும் நீ கட்டாயமாக. தண்ணி போதுமான அளவில் தண்ணியை குடிச்சிங்கன்னா தாகம் போயிட போகுது. குளிர்ந்த தண்ணி குடிச்சிங்கன்னா தொண்டையில் ப்ராப்ளம் வரும், நிறைய பேருக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். ஏன்னா அந்த ஒரு வார்ம் அட்மாஸ்பியர் தான் தொண்டையில் இருக்கும். நீங்கள் அதை கெடுக்கிறதுக்கு தண்ணியை கூல் ட்ரிங்க்ஸ் அதை இதையும் குடிச்சிங்கன்னா, கூலாக எதையுமே குடிக்கக்கூடாது, வாட்டருமே குடிக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, கூல் ட்ரிங்க்ஸில் என்ன இருக்குது? எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலும் அதில் இன்க்ரீடியன்ட் என்ன இருக்குன்னு பார்க்கணும். தண்ணி இருக்குது, சரியா? அதை கரைக்கிறதுக்கு தண்ணி. அடுத்தால என்ன இருக்குது? ஹை சுகர் கண்டென்ட் இருக்குது. ஒரு சின்ன பாட்டில் 6 ஸ்பூன் சுகர் போட்டு தான் ஆட் பண்ணுறான். 6 ஸ்பூன் சுகர் உள்ளே ஆட் பண்ணி தான் இனிப்பு வருது. அடுத்தால சிட்ரிக் ஆசிட் இருக்குது. சிட்ரிக் ஆசிட் அப்போ அசிடிக் நேச்சர் ஆயிடுது. அந்த சிட்ரிக் ஆசிடை உள்ளே போட்டு சுகரையும் போட்டு ஒரு கலரிங் ஏஜென்ட் போடுறான். நீங்கள் கொக்கோ கோலா பாட்டில் 10 நாள் 10 நாளில் 10 மாதம் வெயிலில் போட்டாலும் அந்த கலர் மாறுமா? மாறாது. Powerful agent, colouring agent. அந்த ஃப்ளேவரும் மாறாது. கொக்கோ கோலானா அந்த ஃப்ளேவர் தான் இருக்கும். லிம்காலாம் லிம்கா ஃப்ளேவர் இருக்கும். அது எல்லாமே பவர்ஃபுல், எல்லாம் பவர்ஃபுல் கெமிக்கல்ஸ் உள்ளே ஆட் பண்ணியிருக்கான். அது போக கார்பன் டை ஆக்சைடு, நம்ம கஷ்டப்பட்டு வெளியே தள்ளிட்டு இருக்க கார்பன் டை ஆக்சைடை உள்ளே அமுக்கி வச்சுருக்கான். Compressed carbon dioxide. நீ புஸ்ஸன்னு வருதில்ல திறந்தோடனே, ஏ இதில் கேஸ் பிரமாதம். ஏன் மூத்தவள, நீ கஷ்டப்பட்டு வெளியே தள்ளிட்டு இருக்க கார்பன் டை ஆக்சைடு அமுக்கி உள்ளே வச்சுருக்கான், அப்புறம் என்ன கேஸ் பிரமாதம்?
என்ன சாப்பிட்றோம், இது என்ன பண்ணுதுங்கிறது தெரியாமல் சும்மா என்னத்தையும் சாப்பிட்றோம். எவனோ அவன் விளம்பரத்தை காட்டுவான், புஷ்ஷன்னு அது அங்கே ஆகாயத்துக்கு போயிடுவான், ஆகாயத்துக்கு போயிடுவான், அவன் நடிகர் போயிடுவான். அப்படி என்னென்ன என்னென்ன வேலை செய்யுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த carbon dioxide, citric acid, sugar போட்டு கார்பன் டை ஆக்சைடு வச்சு அமுக்கும் போது அதனுடைய பிஹெச் வேல்யூ என்ன ஆகுது? டபக்குன்னு குறைஞ்சி 4க்கு கீழே போயிடுது. பிஹெச் வேல்யூங்கிறது ஒரு பொருளினுடைய அமிலத்தன்மை அல்லது காரத்தன்மை. நம்ம ரத்தத்தினுடைய பிஹெச் வேல்யூ 7.4, அட்லீஸ்ட் அது பக்கத்தில் இருக்கணும். 7, 6 ஏதோ இறையுதே, 7, 6 பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல, அது 4க்கு கீழே போயிடுது. இந்த பிஹெச் வேல்யூனா அசிடிக் நேச்சர், ஹைலி அசிடிக். இது எதுக்கு ஈக்குவலண்ட்டுனா, நீங்கள் ஹார்பின்னு ஒரு லிக்விட் பார்த்துருப்பீங்க, டாய்லெட் கிளீனிங் லிக்விட். அந்த லிக்விடும் இந்த பிஹெச் வேல்யூ ஒன்று தான். அப்போது பிஹெச் வேல்யூ வந்து அதுவும் இதுவும் அந்த பிஹெச் வேல்யூ வந்து ஹார்பின்ங்கிற டாய்லெட் கிளீனிங் லிக்விடுக்கும் கூல் ட்ரிங்க்ஸ்லேயும் எந்த கூல் ட்ரிங்க்ஸ்லேயும் அதை தாண்டி பிஹெச் கிடையாது, பிஹெச் வேல்யூ கிடையாது. அப்போ என்ன வயிற்றுக்குள்ளே ஊற்றும் போது நீங்கள் டாய்லெட் கிளீனிங் லிக்விட் தான் விட்றீங்க. என்ன வயிறுன்னு அவ்வளோ அழுக்காக இருக்குது வியாபாரம், வெளுக்க போட்டு எடுக்கிற மாதிரி. அந்த டாய்லெட் கிளீனிங் பெஸ்ட்டு வந்து எதுக்குன்னா, உங்கள் வீட்டில் ரொம்ப கரை பிடிச்சிருக்க வாஷ் பேசின் இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொக்கோ கோலா வாங்கிடுங்க, Limca வாங்கிடுங்க.
Bluetooth receiving mode.
டாய்லெட் கிளீனிங் கூட வாங்க வேண்டாம், அது மணமாக இருக்கும், ஒரு ஃப்ளேவர் இருக்கும்.
Successful connection.
அதில் வந்து அந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருக்காது. அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தவிர வயிற்றுக்குள்ளே எக்காரணத்தை கொண்டு அதை ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்கன்னா இது அந்த அசிடிக் நேச்சர் அது என்ன பண்ணுது, உடனே நம்ம நியூட்ரலைஸ் பண்ணுற. ஒரு ஆசிட் உள்ளே போச்சுன்னா அல்கலி வரணும். அல்கலி நம்ம பாடியில் எங்கே இருக்குது? பாஸ்பரஸு, கால்சியம் ரெண்டும் எங்கே இருக்குது? போனில் இருக்குது, டூத்தில் இருக்குது. இந்த சின்ன குழந்தைக்கு அடிக்கடி கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? பல்லில் உள்ள பாஸ்பரஸும் கால்சியமும் மொபிலைஸ் ஆகி போயிடும். டபக்குன்னு சொத்த பல் வந்துடும். பல் ப்ராப்ளம் அடிக்கடி வரும். அது போக போன் மொபிலைஸ் ஆகி போனில் உள்ள கால்சியம் மொபிலைஸ் ஆகி இதை நியூட்ரலைஸ் பண்ணுறது வருது. ஒரு ஏதோ ஒரு ஒன்று போதுன்னா நியூட்ரலைஸ் பண்ணணும்ல, அது வருது. மொபிலைஸ் ஆகும், போன் வீக்காக இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள்லாம் 6 அடி 7 அடி மரத்தை தாண்டி குதித்து ஓடி போயிடுவோம். எங்கள் அம்மா அடிக்க விரட்டி வந்தாங்கன்னா டான்னு ஓடி போவோம், டபார்னு இது அணில் தாவுற மாதிரி தாவும், அந்த பக்கம் குதித்து ஓடியே போயிடுவோம், ஒன்றும் ஆகாது. இப்போ குதிக்க சொல்லுங்கள் பார்ப்போம் பிள்ளைகளை, 3 4 துண்டாக உறைஞ்சிரும். ஏன்னா அது காய்கறிகளும் சாப்பிட்றதில்ல, இந்த கூல்ட்ரிங்க்ஸை வர குடிக்குது. இன்றைக்கி வீட்டில் பெரிய அதை வாங்கி வச்சு அது ஒரு மரியாதைன்னு சொல்லி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வாங்கி அடுக்கி வச்சிருக்கீங்க. எல்லாம் பயங்கர டேஞ்சர். போன் போகுது, பல்லு போகுது. எதனால்? அந்த அசிடிக் நேச்சர்னால போகுது. அடுத்தால உங்களுக்கு அந்த கலரிங் ஏஜென்ட்டு, ஃப்ளேவரிங் ஏஜென்ட் இருக்கனால லிவருக்கு லோடு. லிவர் வந்து எந்த ஒரு ஃபாரின் மெட்டீரியல் வந்தாலும் உள்ளே விடாது, உடனே அதை வெளியே தள்ளணும். அதான் முக்கியமான வேலை. அப்போ அது பார்க்க வேண்டிய என்சைமேட்டிக் ஆக்டிவிட்டி அது பார்க்காது. டைஜஷன் கெட்டு தான் போகுமே தவிர, சிலவன் சொல்லுவான், ஏ நல்ல பிரியாணி சாப்பிட்டோம், ஒரு பெப்சி குடிச்சிடலாம்பா.
அது உள்ளதையும் சோலி முடிக்கிறது கதை. நீங்கள் கூலாக குடிச்சிங்கன்னா ஒரு உலைக்கு வைக்கும்போது என்ன ஒரு நேச்சர் இருக்கோ ஒரு பாத்திரத்தில், அதுதான் நீங்கள் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் போல் சிப்ஸாக வாட்டர் கொஞ்சம் லேசாக வெண்ணி குடிச்சிங்கன்னா அது கரெக்டாக உலை மூடி வச்ச மாதிரி ஜீரணம் அப்படி ஆகும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழித்து ஏதோ தண்ணி குடிச்சிங்கன்னா அது அப்சார்ப்ஷன் ஆகும். நீங்கள் ஒரு எடுத்த உடனே தண்ணியை ஊற்றி பருக்கிறதே தப்பு. ஆகாரம் சாப்பிட்ட உடனே பெப்சி கொக்கோ கோலானா என்னது, கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ தான் உலைக்கு வச்சு சாப்பாடு கொதித்து வருது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அது ஹெல்ப் பண்ணுற போகிறேன்னு ஐஸ் வாட்டர் உள்ளே ஊற்றுறீங்க. இதே தான் நடக்குது. அப்போ ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்ட பிறகு கூல் ட்ரிங்க்ஸோ ஐஸ்கிரீமோ சாப்பிட்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணிங்க, செமிக்காமல் போ. இதுதான் இது சயின்டிஃபிக் நேச்சர் என்ன ஒன்று ஒன்றுக்கும் நம்ம செய்கிற காரியங்களுக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் கூல் ட்ரிங்க்ஸை பற்றி இன்னும் பேசினா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ லிவர்களோடு உங்கள் இம்யூன் சிஸ்டம், நீங்கள் இதெல்லாம் லிவர் இந்த வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்குமா? நோய் கிருமிகளுக்கு நீங்கள் ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அங்கேருந்து நிறைய ஹார்மோன்ஸ்லாம் போகணும். அந்த வேலையை யார் பார்க்குறது? அடிக்கடி கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிங்கன்னா இந்த வேலையை தான் பார்க்கும்போது அதை பார்க்காது. அதை விட பேசாமல் தண்ணி அடிச்சுட்டு குப்புற அடிச்சு படுத்துக்கலாம். அதனால் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்காதீங்க. இதுக்கு மேலேயும் குடிக்கணும்னா உங்கள் சௌகரியம் குடிச்சிக்கோங்க.